உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலன் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பின்னாடி வேணா ரவினா.
ஏய் கீதா எங்கடா? கீதா வர சொல்லு. கீதா சரணே, கீதா. மணினா வாரம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அசோகன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அண்ணன் எடப்பாடியார் என்னை வேட்பாளராக அறிவிச்சிருந்தார். நான் இங்கே என்னுடைய பகுதியான அனசாகரத்தில் என் குடும்பத்தோடு வந்து அனைவரும் எங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றிட்டோம். நீங்களும் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து அனைவரும் ஒருத்தர் தவறாமல் வந்து ஜனநாயக கடமை ஆற்றுங்க என்று கூறி நன்றி.